திருமாவளவனுக்கு தோண்டப்படும் படுகுழி! நீதிபதி சதீஷ் குமார் போட்ட அதிரடி உத்தரவு. அலர்ட் ஆகும் பார் கவுன்சில். போடப்பட்ட அண்டர் கிரவுண்ட் டீலிங். வணக்கம் நண்பர்களே. தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஒரு நாள் நல்லவரை போன்று பேசுபவர் இன்னொரு நாள் எக்குத்தப்பாக பேசுகிறார். இதற்கு முக்கிய காரணம் தற்போது அவரது கட்சியே அவரது கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினர் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞர்களை தங்கள் பக்கம் தட்டி தூக்கி வருகிறார்கள். இதனால் வட மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார்களாம். சீமானின் நாம் தமிழர் கட்சியை போன்று தன்னுடைய கட்சியிலிருந்தும் விஜய் பக்கம் தனது தொண்டர்கள் செல்வதால் தடுமாறி போயிருக்கிறாராம் திருமாவளவன். அதனால்தான் ஒரு எம்பி என்பதை மறந்துவிட்டு மோசமான வார்த்தைகளை எல்லாம் அவர் பேசத் தொடங்கி இருப்பதாகவும் கூறுகிறார்கள். அதோடு வழக்கறிஞர் தாக்குதல் விவகாரத்தில் தங்களது கட்சியின் மீது காவல்துறை கை வைக்கக்கூடாது என்று மு க ஸ்டாலினை எச்சரிக்கை தொனியில் அவர் பேசியிருப்பது திமுக தரப்பை டென்ஷன் பண்ணியுள்ளதாம். தன்னுடைய கூட்டணி அவசியம் என்பதால் தான் என்ன பேசினாலும் அதை திமுக கண்டுகொள்ளாது என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் திரைமறைவில் திமுகவும் விசிக நிர்வாகிகளுடன் அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுள்ளதாம். அதாவது தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள முக்கியமான நிர்வாகிகளிடத்தில் திமுக அதிகம் நெருக்கமாகிவிட்டதோடு கூடிய சீக்கிரமே அவர்களை திமுகவுக்கு இழுப்பதற்கும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களாம். எப்படி காங்கிரஸ் மதிமுக கட்சிகளிலிருந்து நிர்வாகிகளை திமுகவுக்கு இழுத்தார்களோ அதே போன்று அடுத்தபடியாக விசிகாவிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகளை இழுத்தால்தான் திருமாவளவனின் திமிர் அடங்கும், அவரது பேச்சு குறையும் என்பதற்காக இந்த நடவடிக்கையில் மு க ஸ்டாலின் ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சி தான் ஒரு மிகப்பெரிய கட்சி. நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ அந்த கூட்டணி தான் வெற்றியை தீர்மானிக்கும் என்று ஏகத்தாளமாக பேசிக் கொண்டிருக்கும் திருமாவளவனுக்கு தற்போது அவரது கட்சியே அவர் கைவிட்டு போக போகிறது. அது கூட தெரியாமல் அவர் ஆவேசமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதோடு வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை தாக்கிய விவகாரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருப்பது போன்று பார் கவுன்சில் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு உத்தரவு போட்டுள்ளார். அது என்னவென்றால், இந்த வழக்கில் காவல்துறை கொடுக்கும் ஆதாரங்களை விட நீங்கள் கொடுக்கும் ஆதாரங்கள் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீதான தாக்குதல் குறித்த வீடியோ உங்களது பார் கவுன்சில் சிசிடிவியிலும் பதிவாகி இருக்கும். அதனால் அந்த ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். அதோடு இந்த சம்பவம் நடைபெற்ற போது நேரில் பார்த்த வழக்கறிஞர்களையும் சாட்சிகளாக கொண்டு வாருங்கள். அவர்கள் சொல்வதை எடுத்துக்கொண்டு இந்த வழக்கில் தீர்ப்பு எழுத வேண்டும். காவல்துறை உண்மையான ஆதாரங்களை தரமாட்டார்கள் என்றும் கூறியிருக்கிறாராம். அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில் இருப்பதால் காவல்துறை அவர்களுக்கு சாதகமாகத்தான் ரிப்போர்ட்களை கொடுப்பார்கள் என்பதையும் நீதிபதி தெரிந்து கொண்டாராம். அதனால்தான் பார் கவுன்சில் வழக்கறிஞரிடத்தில் அவர் ஆதாரங்களை கேட்டுள்ளாராம். இதற்கு என்ன காரணம் என்றால், அந்த சம்பவத்தில் தாக்கப்பட்டவரே வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி தான். ஆனால் காவல்துறையோ தாக்கப்பட்ட அவரை தான் முதல் குற்றவாளியாக வழக்கு பதிவு செய்துள்ளார்களாம். விசிக ரவுடிகளில் இரண்டு பேரை மட்டும் வழக்கில் சேர்த்துவிட்டு மற்றவர்களை விட்டு விட்டார்களாம்.
அந்த வகையில் காவல்துறை கண் துடைப்புக்காக மட்டுமே இந்த வழக்கை பதிவு செய்துள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கில் வழக்கறிஞர்கள் மூலமாகவே ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சேகரித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் மொத்த ரவுடித்தனத்துக்கும் ஆப்படிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் திமுக கூட்டணியில் இருப்பதால் தன்னை யாரும் கை வைக்க முடியாது என்று தெனாவட்டாக பேசிக்கொண்டு திரியும் திருமாவளவனுக்கு கூடிய சீக்கிரமே உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் சரியான செக் வைக்கப் போகிறார். அதுபோன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னை காப்பாற்றுவார் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் திருமாவளவனுக்கு அவரே நேரம் பார்த்து சரியான செக் வைப்பார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் சமீப காலமாக தான் ஒரு எம்பி என்பதை மறந்துவிட்டு ரவுடிகளின் தலைவன் போன்று வலம் வந்து கொண்டிருக்கும் திருமாவளவனின் மொத்த ஆட்டமும் இன்னும் சில மாதங்களிலேயே மொத்தமாக அடங்கிவிடும் என்றும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, நடவடிக்கை எடுத்தால் கூட்டணியை உடைப்பேன், மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த திருமாவளவன், கூட்டணிக்குள் வெடித்த பதட்டம். தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் சாதி கட்சி தலைவரான திருமாவளவன் தன்னை வைத்துதான் தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக, திமுக என அனைத்து கட்சிகளுமே ஆட்சியை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசிகா மட்டும் இல்லை என்றால் அவர்கள் எல்லாம் அரசியலில் காணாமல் போய்விடுவார்கள் என்பது போன்று பேசிக் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், நான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் அதிமுக பாஜக கட்சிகளுக்கு இரண்டு தீபாவளி ஆகிவிடும், அந்த அளவுக்கு கொண்டாடுவார்கள் என்று கூறியிருந்தார். காரணம், இவர் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் திமுக தோல்வி அடைந்து விடுமாம். அந்த அர்த்தத்தில் தான் அப்படி கூறியிருக்கிறார் திருமாவளவன். அது மட்டுமின்றி அதிமுக பாஜகவுக்கு எதிராக மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் எதிராகவும் இவர் விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார். அதற்கு முக்கிய காரணம், திமுக எதிரிகளாக நினைக்கும் இந்த கட்சிகளை தான் விமர்சனம் செய்தால்தான் கேட்கும் தொகுதிகளை மு க ஸ்டாலின் கொடுப்பார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவார் என்று திருமாவளவன் ஒரு கணக்கு போடுகிறார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தற்போது பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை இவர் கையில் எடுத்திருக்கிறார். வழக்கறிஞரை தாக்கிய விவகாரத்தில் அண்ணாமலைக்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சியின் சில ரவுடிகள் தவறான வார்த்தைகளை விட்டதை அடுத்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு சலசலப்பு நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான பதில் கொடுப்பதற்கு அண்ணாமலையும் தயாராகி கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் சமீபத்தில் மு க ஸ்டாலினை சந்தித்த திருமாவளவன், வழக்கறிஞர் தாக்குதல் விவகாரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் மீது தவறு இருந்தாலும் கூட எங்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அப்படி எங்களது கட்சி தொண்டர்கள் மீது யாரேனும் கை வைத்தால் அடுத்த நிமிடமே கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவேன். என்னை பொறுத்தவரை வேறு கூட்டணிக்கு செல்லாவிட்டாலும் கூட தனித்து போட்டியிடுவேன். அப்படி நான் வெளியேறினால் அடுத்த நிமிடமே காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றுவிடும். அப்படி சென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவின் வெற்றி பறிபோய்விடும். அதனால் என் கட்சி தொண்டர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று ஸ்டாலினிடத்தில் கண்டிஷனாக கூறினாராம் திருமாவளவன். குறிப்பாக இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் ராமதாஸை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர மு க ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதால் அதற்கு எதிராகவும் மறைமுகமாக இப்படி அவர் எதிர்வினை ஆற்றியுள்ளாராம். இதன் காரணமாக தற்போது மு க ஸ்டாலினிடம் வசமாக சிக்கியுள்ளார். ஒருவேளை திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியேறினால் காங்கிரஸ் கட்சி வெளியேறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது.
அதேபோல் டாக்டர் ராமதாஸ் உள்ளே வந்தாலும் திருமாவளவன் வெளியேறுவார். ஆனால் இந்த விவகாரத்தில் எப்படிப்பட்ட முடிவெடுப்பது என்பது தெரியாமல் மு க ஸ்டாலின் தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். அதனால்தான் இந்த நேரத்தில் பிரதமர் மோடிக்கு எதிராக விடுதலை சிறுத்தை ரவுடிகள் பேசிய போதும் கூட அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுத்தால் கூட்டணி உடைந்துவிடும் என்று காவல்துறைக்கு ஒரு தடை உத்தரவு போட்டாராம் மு க ஸ்டாலின். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை இந்த கூட்டணியை அப்படியே கொண்டு சென்றுவிட வேண்டும். அதனால் அதுவரைக்கும் திருமாவளவன் போன்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும், மீண்டும் திமுக வெற்றி பெற்ற பிறகு இவர்களை பார்த்து கொள்ளலாம் என்கிற தொனியில் மு க ஸ்டாலின் பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் மு க ஸ்டாலினை கண்டாலே பம்மி பதுங்கக்கூடிய திருமாவளவன் கூட இப்போது சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவருக்கு எதிராக குரல் கொடுப்பதை பார்த்து திமுக புள்ளிகள் பலரும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதனால் இப்படி அடிக்கடி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவேன், நான் தேர்தலை கூட சந்திக்காமல் இருப்பேன் என்பது போன்று பேசிக்கொண்டு வரும் திருமாவளவனுக்கு மீண்டும் ஒருவேளை திமுக வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு அவருக்கு சரியான பாடம் கற்பிப்பார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது.
மூன்று கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த விஜய், புதிய கூட்டணி உருவாகிறதா? கரூர் சம்பவத்துக்கு பிறகு அரசியலை விட்டு போய்விடலாமா என்ற நிலைக்கு விஜய் வந்துவிட்டதாக கூறி வந்தார்கள். என்றாலும் பலரும் கொடுத்த அட்வைஸ் காரணமாக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க அவர் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மேலும் கரூரில் நடந்த நிகழ்வுக்கு பிறகு விஜயுடன் கூட்டணி வைக்க அதிமுக பாஜக கட்சிகள் ஆர்வம் காட்டி வந்தன. ஆனால் அதன் பிறகு வெளியான கருத்து கணிப்புகளோ விஜயுடன் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் திமுக எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று கூறி வந்ததால் தற்போது விஜய்க்கு தூது விடுவதை நிறுத்திவிட்டார்கள். இந்த நேரத்தில் திமுக கூட்டணியை உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாராம் விஜய். அதன் முதல் கட்டமாக காங்கிரஸ் கட்சியை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் அவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாராம். மேலும் காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வந்துவிட்டால் அதே கூட்டணியில் இருந்து இன்னும் சில கட்சிகளையும் இழுத்து விடலாம் என்று கணக்கு போட்டு வரும் விஜய் தற்போது திமுக கூட்டணி உடைப்பதற்கென்றே ஒரு குழுவை நியமித்து பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவு போட்டுள்ளாராம். இதன் காரணமாக திமுக கூட்டணியை தக்க வைத்துக் கொள்வதே மு க ஸ்டாலினுக்கு பெரும் பிரச்சனையாகியிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி விரைவில் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாக கூறி வருவதால் அந்த சந்திப்புக்கு பிறகு திமுக கூட்டணி உடைந்து விடுமோ என்ற அச்சம் தற்போது மு க ஸ்டாலினை பெரிய அளவில் துரத்த தொடங்கியிருக்கிறதாம். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி என்று அறிவித்து விடலாமா என அவர் ஆலோசித்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.